குமார் அப்பு என்கின்ற பாஸ்கர் காசிராஜன் ஆகியோர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அருள்மிகு சோலையம்மன் திருக்கோவிலின் 4ஆம் வார ஆடி திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அறுசுவை விருந்தினை துவக்கி வைக்க வருகை தரும் தொகுதி வருக வருகை தரும் அண்ணன் முரசொலி பாபு வடசென்னை மாநகர செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக FES செல்வம், மாநில கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் தாடிமா ராசு, அண்ணா தொழிற்சங்க மாநில தலைவர் CK Thulasidas, அண்ணா தொழிற்சங்க மாநில துணைச் செயலாளர் GRP செல்வம், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் தாடிமா ராசு, அண்ணா தொழிற்சங்க மாநில தலைவர் CK Thulasidas, அண்ணா தொழிற்சங்க மாநில துணைச் செயலாளர் GRP Gokul, Gudiyatham கிழக்கு பகுதி செயலாளர் RK Mariappan, தொழிலாளர் வர்த்தக கழக செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
மரியாதை செய்கிறார்கள். கோவில் அறங்காவலர் குழு சார்பாக, ஆலயத்தின் சார்பாக ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள்.
கொஞ்சம் பின்னாடி நின்று எடுத்துக்கங்க.
ஆலயத்தின் சார்பாகவும் கோயில் சார்பாகவும் நிர்வாகிகள் நீங்க நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்ய வேண்டும்.
பாபு, எடு எடு பாபு, முன்சாமி கவர் பண்ணு.
அப்படியே உள்ளே வச்சு அவங்களுக்கு பண்ண வேண்டியது பண்ணிட்டு வெளியே வெளியே.
வெளியே வச்சு பண்ண, உள்ள பண்ண முடியாது.
உள்ள பண்ண முடியாது.
வெளியே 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 வச்சுருங்க.
அப்படியே பின்னாடியே வா பாபு. ஆமா, இங்கதான் இங்கதான். அப்படி பார்த்த மாதிரியே வா.
வெளியே வெளியே. அதான் இங்கே பாருங்க, முடிச்சாங்க. போட்டு பாருங்க, போட்டுண்ணா, போட்டு பாருங்க.
முன்சாமி இப்படி திரும்ப பார். தலைவரா இப்படி திரும்ப சில்லு கொடு.
கேட்டு கேட்டு கொஞ்சம் பாபு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
வெளியே வந்து போனீங்கன்னா
கொஞ்சம் வழி விட்டுருங்க லைட்டா.
அண்ணன் தெரியும் கொஞ்சம் பின்னாடி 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 அண்ணன் தெரியும்.
பண்ண இங்கே பண்ண உச்ச பண்ண இங்கே பண்ண அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் மனோஜ் கொஞ்சம் லைட்டாக வந்துடுறேன்.
தள்ளுங்க கொஞ்சம். ஏங்க கொஞ்சம் தள்ளுங்க.
நான் ஒரே நிமிஷம் பார்த்துறேன். நான் ஒரே நிமிஷம்.
தள்ளித்தான் வரேன்.